மகா சஷ்டி, மகா கந்த சஷ்டி.
ஹாய் நண்பர்களே, பாருங்கள், மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு கடைசி நாள், ஏழாவது நாள்.
ஏழு.
பாருங்கள் என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். மெது வடை, இதுதான் மெது வடை. இது வந்து மசால் வடை. இருங்க, இது வந்து மசால் வடை, ஓகேவா? அப்புறம் பாருங்கள் பொங்கல், பொங்கல் செஞ்சுக்கிறோம். இது வந்து தயிர் சாதம், ஓகேவா? தயிர் சாதம், சாம்பார். இது வந்து புளி சாதம், ஓகேவா? இது என்னன்னு சொல்லுங்கள், நான் சொல்லலை, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னன்னு சாப்பிட்ற பொருள் தான் என்னன்னு சொல்லுங்கள். இது வந்து லெமன் சாதங்க, பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து பாயசம், பாயசம். இது பாருங்கள் பொரியல், வாழைக்காய் பொரியல்.
சூப்பரா இருக்குதுதான்.
இது வந்து சர்க்கரை பொங்கல் பாருங்கள்.
வெள்ளம் பொங்கல், வெள்ளை.
இது வந்து பாருங்கள், படையில் ரெடியாக இருக்குது. இப்போ படைக்கிற வேலை தான், படைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு எல்லாமே.